எந்த சவாலையும் எதிர்கொள்ள தயார் சரத் பொன்சேகா அதிரடி. ரணிலுக்கு மொட்டு கட்சி ஆதரவு வழங்காது மறைமுகமாக தெரிவித்த நாமல். தமிழர் பிரதேசத்தில் வாகனம் மீது துப்பாக்கிச் சூடு. யாழில் இளைஞன் கொலை சம்பவம், சந்தேக நபர்கள் வழங்கிய தகவல்கள். பயங்கர விபத்து, பரிதாபமாக உயிரிழந்த இளம் குடும்பஸ்தர். நீராடச் சென்று சடலமாக மீட்கப்பட்ட பாடசாலை மாணவன். மோடி ஆட்சிக்கு வந்த 15 நாட்களில் 10 பிரச்சினைகள் விமர்சித்த ராகுல் காந்தி. காதலர் உயிரிழந்த துக்கத்தில் 20 வயது மாணவி எடுத்த அதிர்ச்சி முடிவு. ரஷ்யாவில் வழிபாட்டு தலங்களில் பயங்கரவாத தாக்குதல், 15 பேர் பலி. ஹஜ் யாத்திரையில் 1301 பேர் மரணம், சவுதி அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு. ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறிய இந்திய அணி. இலங்கையின் சார்பாக எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்ள தயார் என முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இவ்வாறு அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்திலேயே பதிவிட்டுள்ளார். குறித்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இலங்கையில் இன்னும் சில மாதங்களில் அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் ஊழலை அம்பலப்படுத்துவதற்கும் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கும் அரசியல் விருப்பமுள்ள ஒரு தலைவரை இலங்கை தெரிவு செய்ய வேண்டிய தருணம் வந்துள்ளது. இதுவரை எந்த தலைவரும் அப்படி செய்யவில்லை. எனினும் எதிர்வரும் அதிபர் தேர்தலில் அவ்வாறானதொரு தலைவரை தெரிவு செய்வதற்கான சந்தர்ப்பம் மக்களுக்கு அமையும் என நான் நம்புகிறேன் என தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் எதிர்வரும் அதிபர் தேர்தலில் சரத் பொன்சேகா போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்படுவதாக அரசியல் தரப்புகள் கூறுகின்றன. ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளரான அவர் இது தொடர்பில் முறையான அறிவிப்பை வெளியிடுவார் என்று பொன்சேகாவுக்கு நெருக்கமான தரப்புகளை கோடிட்டு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் பொன்சேகா எந்த அரசியல் கட்சியுடனும் கூட்டுச் சேராமல் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் கொள்கையை பாதுகாக்கும் ஒருவரே தமது கட்சியின் அதிபர் வேட்பாளராக நிறுத்தப்படுவார் என்று கட்சியின் தேசிய அமைப்பாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் எதிர்வரும் அதிபர் தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு மொட்டு கட்சி ஆதரவு வழங்காது என்று நாமல் மறைமுகமாக தெரிவித்துள்ளார் என கருத முடிகிறது. மொட்டு கட்சியிலிருந்து விலகி அதிபர் ரணில் விக்ரமசிங்கவுடனும் ஏனைய கட்சிகளுடனும் இணை தலைவர்கள் தமக்கு தேவையில்லை என்றும் அவர்களுடன் கூட்டணி ஏற்படுத்தப்பட மாட்டாது என்றும் நாமல் ராஜபக்ச மேலும் தெரிவித்தார்.
இதேவேளை இலங்கை அதிபர் தேர்தலில் ரணில் தொடர்பில் எடுக்கப்பட உள்ள தீர்மானம் தொடர்பில் கட்சிக்குள் தொடர்ந்தும் விவாதிக்கப்பட்டு வருவதாக நாமல் ராஜபக்ச அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா ஓமந்தை பகுதியில் மரக்கடத்தலில் ஈடுபட்ட வாகனம் நிறுத்தாது சென்றமையால் காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தி பல லட்சம் பெறுமதியான மரங்களை கைப்பற்றியுள்ளனர். வவுனியா பிரதி காவல்துறை மாதிபர் சாமந்த விஜயசேகரவிற்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலின் அடிப்படையில் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் உடனடியாக செயல்பட்டு ஓமந்தை பாலமோட்டை பகுதியில் நேற்று முன்தினம் இரவு விசேட கண்காணிப்பு நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது மரங்களை ஏற்றி வந்த பிக்கப் ரக வாகனம் காவல்துறையினர் மீது மோதி தள்ளும் வகையில் செயற்பட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளது. இதனையடுத்து காவல்துறையினர் குறித்த வாகனத்தை நோக்கி 5 முறை துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். இதன்போது வாகனத்தை கைவிட்டு மரங்களை கடத்தி சென்றவர்கள் தப்பியோடியுள்ளனர். குறித்த வாகனத்தை கைப்பற்றிய காவல்துறையினர் அதிலிருந்து சுமார் 7 லட்சம் ரூபாய் பெறுமதியான மரங்களை மீட்டுள்ளனர். இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்துள்ள காவல்துறையினர் குறித்த வாகனத்தில் பயணித்தவர்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் தெரிவித்தனர். யாழ் நெடுந்தீவில் மது விருந்தில் நண்பர்களுக்கு இடையில் ஏற்பட்ட வாய் தர்க்கமே கொலையில் முடிவடைந்துள்ளமை போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இச்சம்பவத்தில் நெடுந்தீவு 7ஆம் வட்டாரம் பகுதியைச் சேர்ந்த 22 வயதான இளைஞன் அமல்ராஜ் என்பவரே கடந்த 19/6/2024 திகதி அன்று உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் உயிரிழந்த நபரும் அவரது நண்பர்களும் மது விருந்து ஒன்றில் கலந்து கொண்டிருந்த போது நண்பர்களுக்கு இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டதில் கொலையான நபர் மற்றும் ஒரு நபர் மீது கைகளால் தாக்குதலை மேற்கொண்டுள்ளார். அதில் ஒருவர் முகத்தில் காயங்களுக்கு உள்ளாகினார். அதனையடுத்து உயிரிழந்த நபரை அங்கிருந்த மற்றொரு இளைஞன் சம்பவ இடத்திலிருந்து அழைத்து சென்றுள்ளார். முகத்தில் காயமடைந்த நபரை அங்கிருந்த ஏனைய 3 நபர்களும் நெடுந்தீவு வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். இதனையடுத்து உயிரிழந்த நபர் வைத்தியசாலைக்கு அழைத்து வந்த நபர்கள் மற்றும் காயங்களுக்கு உள்ளாகிய நபருடன் முரண்பட்டுள்ளார். அவ்வேளையே காயமடைந்த நபரை வைத்தியசாலைக்கு அழைத்து வந்த நபர்கள் தாக்கிய போது குறித்த நபர் தாக்குதலுக்கு உள்ளாகி உயிரிழந்தார் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதேவேளை கொலையான நபரினால் தாக்குதலுக்கு உள்ளான நபரை மறுநாள் வியாழக்கிழமையே நெடுந்தீவு போலீசார் கைது செய்திருந்த நிலையில் ஏனைய 3 பேர் தலைமறைவாகியிருந்தனர். அவர்களை கைது செய்வதற்கு போலீசார் நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்த நிலையில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை மூவரையும் கைது செய்திருந்தனர். கைது செய்யப்பட்ட மூவரையும் படகில் யாழிற்கு அழைத்து வந்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ள போலீசார் அவர்களை ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
மன்னாரில் உள்ள பகுதியொன்றில் பேருந்தும் மோட்டார் சைக்கிளும் மோதியதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளம் குடும்பஸ்தர் உயிரிழந்திருப்பதாக தெரிய வருகிறது. இந்த விபத்து சம்பவம் நேற்று மாலை 5 மணியளவில் முருங்கன் ரயில் கடவை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மன்னாரில் இருந்து சென்ற தென்பகுதியை சேர்ந்த தனியார் பேருந்தும் வவுனியா பகுதியிலிருந்து முருங்கன் வீதி நோக்கி வந்த மோட்டார் சைக்கிளும் முருங்கன் கற்கிடந்த குளம் கிராமத்திற்கும் இடையில் உள்ள ரயில்வே கடவை பகுதியில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் சம்பவ இடத்தில் மரணமடைந்துள்ளார். உயிரிழந்தவர் நானாட்டான் பிரதேசத்தில் உள்ள சாளம்பன் நாகசெட்டி கிராமத்தை சேர்ந்த சுந்தரலிங்கம் தீவன் என தெரிய வந்துள்ளது. மேலும் சடலம் முருங்கன் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணையை முருங்கன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொட்டுகுட போலந்த பகுதியில் அத்னகல்ல ஓயாவில் குளிக்கச் சென்று நீரில் மூழ்கி காணாமல் போன மாணவனின் சடலம் போலீசார் மற்றும் பிரதேசவாசிகளால் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் ஜா இல பகுதியை சேர்ந்த 15 வயது பாடசாலை மாணவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடான பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் இந்த மாணவன் நேற்று மேலும் இரு மாணவர்களுடன் ஆத்தனகல்ல ஓயாவிற்கு நீராடச் சென்ற போதே நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். இந்த மரணம் தொடர்பாக மற்ற இரு மாணவர்களிடம் காவல்துறையினர் வாக்குமூலம் பெற்றுள்ளனர். இந்தியாவில் பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்த 15 நாட்களில் 10 பிரச்சனைகள் என்று ராகுல் காந்தி விமர்சனம் செய்துள்ளார். இந்தியாவில் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்களை பெற்று ஆட்சி அமைத்தது. இந்த நிலையில் 18வது நாடாளுமன்றம் நேற்று காலை கூடியது. நாடாளுமன்றத்தில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 543 எம்பிகளுக்கும் பதவி பிரமாணம் செய்து வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புதிய உறுப்பினர்களை பதவி பிரமாணம் செய்து வைக்க தற்காலிக சபாநாயகராக பாஜகவை சேர்ந்த பத்ருகாரி மஹதாப் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் 8 முறை எம்பியாக இருந்த காங்கிரஸ் கட்சியின் கொடிக்குன்னில் சுரேசுக்கு பதிலாக 7 முறை எம்பியாக இருந்த மக்தாபாவுவை நியமனம் செய்ததை கண்டித்து பதவியேற்பு விழாவை இந்தியா கூட்டணி எம்பிக்கள் புறக்கணித்தனர். மேலும் பல்வேறு விவகாரங்களை நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எழுப்ப எதிர்க்கட்சிகள் முடிவு செய்தன. அந்த வகையில் ராகுல் காந்தி தனது டுவிட்டர் எக்ஸ் தளத்தில் 10 பிரச்சினைகளை பட்டியலிட்டு இந்திய அரசை விமர்சனம் செய்துள்ளார். அதில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல் 15 நாட்கள் பயங்கரமான ரயில் விபத்து, காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதல்கள், ரயில்களில் பயணிக்கும் அவலநிலை, நீட் ஊழல், நீட் முதுகலை ரத்து, UGC NET தாள் கசிந்தது, பால் பருப்பு வகைகள், எரிவாயு கட்டணம் மற்றும் விலை அதிகம், தீயால் எரியும் காடு, தண்ணீர் நெருக்கடி, வெப்ப அலையில் ஏற்பாடுகள் இல்லாததால் ஏற்படும் இறப்புகள் போன்ற உளவியல் ரீதியாக நரேந்திர மோடி பின்னடைவில் இருக்கிறார்.
மேலும் தனது அரசாங்கத்தை காப்பாற்றுவதில் மும்முரமாக இருக்கின்றார். நரேந்திர மோடி மற்றும் அவரது அரசாங்கத்தால் அரசியலமைப்பு சட்டத்தின் மீதான தாக்குதலை நாங்கள் ஏற்க முடியாது. எந்த சூழ்நிலையிலும் இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இந்தியாவின் வலுவான எதிர்க்கட்சி தனது அழுத்தத்தை தொடரும், மக்களின் குரலை எழுப்பும், பொறுப்பேற்காமல் பிரதமர் தப்பிக்க அனுமதிக்க மாட்டோம் என்றும் கூறியுள்ளார். தமிழக மாவட்டம் நாமக்கல்லில் காதலர் இறந்த துக்கத்தில் இருந்த மாணவி தனது உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் அருகே உள்ள பள்ளிப்பாளையத்தை சேர்ந்த பரா மெடிக்கல் மாணவி விஜயலட்சுமி, வயது 20. இவர் சேலத்தை சேர்ந்த உறவினரான வினோத் என்பவரை காதலித்து வந்தார். கடந்த 2 மாதங்களுக்கு முன் வினோத் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவி விஜயலட்சுமி கடந்த சில நாட்களாக மன உளைச்சலில் இருந்ததாக கூறப்படுகிறது. கடந்த 21ஆம் தேதி விஜயலட்சுமி தனது வாடகை வீட்டில் மயங்கி கிடந்தார். அவர் விஷம் அருந்தியதை அறிந்த சகமாணவர்கள் உடனே விஜயலட்சுமியை மீட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். பின்னர் கோவை அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக விஜயலட்சுமி அனுமதிக்கப்பட்டார். அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் மாணவி விஜயலட்சுமி நேற்று மாலை பரிதாபமாக உயிரிழந்தார். மாணவியின் இறப்பு குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ரஷ்யாவில் பயங்கரவாதிகள் அட்டூழியத்தில் ஈடுபட்டுள்ளனர். வழிபாட்டு தலங்கள், தேவாலயங்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் மீது குறிவைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை தகஸ்தானில் ஆயுதமேந்திய தாக்குதல் நடத்தியவர்கள் கண்மூடித்தனமாக துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 15 போலீஸ் அதிகாரிகள், பொதுமக்கள் மற்றும் ஒரு தேவாலய தந்தை கொல்லப்பட்டதாக மாநில ஆளுநர் செர்ஜி மிலிகோவ் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தில் குறைந்தது 20 பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தகஸ்தானின் தலைநகரான மக்சிகலா மற்றும் டெர்பெண்ட் ஆகிய இடங்களில் உள்ள தேவாலயங்கள் மற்றும் காவல் நிலையங்கள் மீது கும்பல் ஒன்று ஒரே நேரத்தில் தாக்குதல் நடத்தியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த தாக்குதலை பயங்கரவாதிகளின் செயல் என பயங்கரவாத எதிர்ப்பு குழு கூறியுள்ளது. உடனடியாக உஷார்படுத்தப்பட்ட பாதுகாப்பு படையினர் பயங்கரவாதிகளை முறியடிக்க சிறப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதில் 6 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இஸ்லாமியர்களின் புனித ஹஜ் யாத்திரையில் வெயிலின் தாக்கத்தால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உயிரிழந்துள்ளனர். இதுவரை 1301 யாத்ரீகர்கள் உயிரிழந்துள்ளதாக சவுதி அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அவர்களில் 83% பேர் அதிகாரப்பூர்வமற்ற முறையில் ஹஜ் செய்ய வந்தவர்கள் என்றும் போதுமான தங்குமிடம் அல்லது வசதியின்றி நேரடி சூரிய ஒளியில் நீண்ட தூரம் நடந்துள்ளனர் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சுகவீனம் அடைந்த 95 பேர் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த ஆண்டு 22 நாடுகளில் இருந்து சுமார் 10 லட்சம் யாத்ரீகர்கள் ஹஜ்ஜுக்கு வந்துள்ளனர். அதே நேரத்தில் சவுதி அரேபியாவின் 2 லட்சத்துக்கு மேற்பட்ட குடிமக்கள் கலந்து கொண்டனர்.
அதிக வெயில் மற்றும் அனல் காற்று வீசியதால் பக்தர்கள் கடும் வெயிலால் அவதிப்பட்டனர். அவர்கள் அனைவரும் மூச்சு திணறி இறந்தது தெரிய வந்தது. இறப்புகள் பதிவான நாளில் அதிகபட்சமாக 125 டிகிரி பதிவானதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த ஆண்டு மொத்தம் 1,75,000 இந்தியர்கள் ஹஜ்ஜுக்கு சென்றுள்ளனர். 98 இந்தியர்கள் உயிரிழந்ததாக வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது. அவர்கள் அனைவரும் உடல்நலக்குறைவு, வயது முதிர்வு போன்ற இயற்கை காரணங்களால் இறந்தது தெரிய வந்துள்ளது. தென்கொரியாவில் லித்தியம் பேட்டரி தயாரிக்கும் ஆலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் சுமார் 20 பேர் உயிரிழந்துள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தலைநகர் சியோலுக்கு தெற்கே உள்ள கவயசோனில் உள்ள எர்சல் எனும் லித்தியம் பேட்டரி தயாரிக்கும் தொழிற்சாலையில் திங்கள் மாலை 10:30 மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சுமார் 35,000 யூனிட்கள் கொண்ட கிடங்கில் பேட்டரி செல்கள் வரிசையாக வெடித்ததால் தீ விபத்து ஏற்பட்டதாக தீயணைப்பு தலைவர் கிம் ஜின் ஜாங் கூறினார். இந்த சம்பவத்தில் இதுவரை 20 பேரின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பலத்த காயமடைந்த பலரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான போட்டியில் 24 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்று அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியானது மேற்கிந்திய தீவுகள் மற்றும் அமெரிக்காவில் நடைபெற்று வருகிறது. இதற்கமைய இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் நேற்றைய தினம் மோதின. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலிய அணி முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தது. தொடக்க வீரர்களாக ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோர் களமிறங்கிய நிலையில் விராட் கோலி ஓட்டங்கள் எதுவும் பெறாமல் ஆட்டமிழந்தார். எனினும் ரோஹித் சர்மாவின் அதிரடியான ஆட்டம் அதிக ஓட்டங்களை குவிக்க உதவியது. மேலும் 19 பந்துகளில் அரை சதம் அடித்து நடப்பு T20 தொடரில் அதிவேக அரை சதம் அடித்த வீரர், சர்வதேச T20 கிரிக்கெட்டில் அதிக ஓட்டங்கள் குவித்த வீரர் மற்றும் அதிக சிக்சர் அடித்த வீரர் என்ற சாதனையும் படைத்தார். ரிஷப் பண்ட் 15 ஓட்டங்களில் ஆட்டமிழக்க 92 ஓட்டங்களில் ரோஹித் சர்மாவும் ஆட்டமிழந்தார். இதனைத் தொடர்ந்து சிவம் துபே மற்றும் சூரியகுமார் யாதவ் அதிரடியாக ஆடினார்கள். 31 ஓட்டங்களில் சூரியகுமார் யாதவ் ஆட்டமிழக்க 28 ஓட்டங்களில் துபேவும் ஆட்டமிழந்தார். இறுதியில் பாண்டியாவின் அதிரடி ஆட்டத்தினால் இந்திய அணி 20 ஓவர்கள் முடிவில் 5 விக்கெட்டுகளை இழந்து 205 ஓட்டங்களை பெற்றது. ஆஸ்திரேலிய அணி சார்பில் அதிகபட்சமாக மிட்செல் ஸ்டார்க், ஸ்டோயினிஸ் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளும் ஹேசில்வுட் ஒரு விக்கெட்டும் வீழ்த்தினார்கள். இதனைத் தொடர்ந்து 206 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி களமிறங்கி ஆஸ்திரேலிய அணி சார்பில் டேவிட் வார்னர் மற்றும் டிராவிஸ் ஹெட் ஆகியோர் களமிறங்கினர். ஆரம்பத்திலேயே டேவிட் வார்னர் 6 ஓட்டங்களில் ஆட்டமிழக்க டிராவிஸ் ஹெட், மிட்செல் மார்ஸ் இருவரும் அதிரடியாக விளையாடினர். எனினும் 37 ஓட்டங்களில் ஆட்டமிழக்க அதனைத் தொடர்ந்து வந்த மேக்ஸ்வெல் 20 ஓட்டங்களில் ஆட்டமிழந்து வெளியேறினார். ஹெட்டும் 76 ஓட்டங்களில் ஆட்டமிழந்தார். அடுத்து களமிறங்கிய மேத்யூ வேட் ஒரு ஓட்டமும், அவரை தொடர்ந்து டிம் டேவில் 15 ஓட்டங்களும், பேட் கமின்ஸ் 11 ஓட்டங்களும், மிட்செல் ஸ்டார்க் 4 ஓட்டங்களும் மட்டுமே எடுத்தனர். இறுதியில் ஆஸ்திரேலியா அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 181 ஓட்டங்கள் மட்டுமே எடுத்தது. இந்திய அணியின் சார்பில் அதிகபட்சமாக ஹர்தீப் சிங் 3 விக்கெட்டுகளும், குல்தீப் யாதவ் 2 விக்கெட்டுகளும், பும்ரா மற்றும் அக்சர் பட்டேல் ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டும் வீழ்த்தினர். இதன் மூலம் ஆஸ்திரேலிய அணி 24 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வீழ்த்திய இந்திய அணி அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.